வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம கன்னியா டெக்ஸ் கோவில்பட்டி. இன்றைக்கான கலெக்ஷன் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, செம்மையான ஒரு காம்போ கலெக்ஷன் தான் ரம்ஜானுக்காக. அதுவும் இன்றைக்கி பார்த்துக்கோங்க, ஜனவரி 31, நாளைக்கு பிப்ரவரி 1. என்னடா இது தேதியெல்லாம் சொல்லியிருக்கானுன்னு பார்க்காதீங்க. நாளைக்கு 1ஆம் தேதியிலேருந்து அதிரடியான ஆஃபர்லாம் நம்ம களமிறக்க போகிறாங்க. அதுவும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆஃபர் சரவெடியாக இருக்க போகுது. நம்ம சொல்லிட்டே இருப்போம் இல்லையா, நம்ம கடைக்கு ஹோல்சேல் ரேட்டில் ரீட்டைல் பண்ண போகிறோம், ஹோல்சேல் ரேட்டில் ரீட்டைல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்போம். சொன்னால் போதாது இல்லைங்க, களத்தில் இறங்கிடணும்ல. அதுக்காக நம்மளுக்கும் ஒரு சிலர் சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த சப்போர்ட்டை வச்சு நான் உங்களுக்கு கம்மியான ரேட்டில், அதுவும் One Rate, One Rate அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் என்கிட்ட பேரம் பேசக்கூடாது, அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த One Rateன்ற ஆஃபரில் போடுற எல்லாமே அதே ரேட்டு தாங்க. அதுவும் ரொம்ப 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 சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்க போகிறோம். அதனால அந்த One Rate கலெக்ஷனில் நம்ம கோவில்பட்டி மக்கள் எல்லாருமே, அதுவும் என் சகோதரிகளுக்கு பட்டையை கிளப்புற மாதிரி ஆஃபராக வரப்போகுது. எல்லாரும் தொடர்ந்து வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. இன்னும் கம்மியான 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 ப்ரைஸில் உங்களுக்கு நான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும். இது நம்ம கோவில்பட்டி கன்னியா டெக்ஸ். இன்றைக்கான கலெக்ஷனுக்குள்ளே போவோம். இன்றைக்கி ஒரு காம்போ தான், சூப்பரான காம்போ. அதுவும் பாருங்கள், ரேட்டு சொல்கிறேன், வெரைட்டி பாருங்கள், சூப்பரான கலெக்ஷன். சூப்பரான கலெக்ஷனில் வித்து லெகின்னு ஷாலோட வரப்போகுது. இந்த கலெக்ஷன் வந்து ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட வந்து வெறும் டாப் மட்டும் தான் அவைலபிளாக இருந்துச்சு. ரம்ஜானுக்காக நம்ம காம்போ கொடுப்போம் அப்படின்றதுக்காக ஃபேண்டும் ஷாலும் அட்டாச் பண்ணியே கொடுக்க போகிறோம். செம்ம காம்போங்க. அதுவும் உங்களுக்கு ரேட்டை கேளுங்க, மூணும் சேர்த்து உங்களுக்கு 700 வரும். 700 உடச்சி நம்ம 500க்கு கொடுக்குறோம். One Rateல கொடுக்க போகிறோம். இதுக்கப்புறம் வந்து தயவு செஞ்சு குறைச்சி கேட்டுறாதீங்க. கம்மியான ப்ரைஸில், அதுவும் 500ல் வித்து ப்ரீமியமான லெகின்னு ப்ளஸ்ஸு ஷாலு, சூப்பரான குவாலிட்டியில் வந்துடும். மெட்டீரியல் பாருங்கள், அருமையாக இருக்கும். டாப்பு கீழே பாருங்கள், பாட்டமில் ஒரு ப்ரில் மாதிரி வச்சு வந்துடும். சூப்பராக இருக்கும் பாருங்கள், அழகாக சூப்பரான ஒர்க்கு. அதுவும் இங்கே பாருங்கள், த்ரெட் ஒர்க்கில் உங்களுக்கு சூப்பரான சீக்வன்ஸு செம்மையாக இருக்கும் உங்களுக்கு. நெக்லையும் பாருங்கள் நீட்டாக. அதே மாதிரி பின்னாடி ரோப் கொடுத்துருப்பாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப்பு. அதே மாதிரி உங்களுக்கு மாடல் கலெக்ஷன் வேறு லெவலில் இருக்குங்க. சைட்லேயுமே அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப்போடு வந்துடும். சூப்பரான கலெக்ஷனு. இதில் 3 கலர் தான் அவைலபிள் இருக்குது. அதுலேயும் உங்களுக்கு ஒவ்வொரு கலரையும் காமிக்கிறேன். ஸ்லீவு எல்லாமே பாருங்கள், சூப்பரான கலெக்ஷன். வெறும் 500க்கு 3 பீஸுமே உங்களுக்கு வந்துடும். பாட்டம், டாப்பு, ஷாலு சூப்பரான குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கோம். அடுத்தடுத்த கலர் கலெக்ஷனை ஒன்று ஒன்றா பார்ப்போம். பாருங்க, மஞ்சள் மங்களகரமாக முடிச்சிட்டோம். இது ஒரு கலரு, சிவப்பு சூப்பராக இருக்கும் கலரு. ஒர்க்கை பாருங்கள், அதோட ஒர்க்கு வந்து கோல்டு வித்து பிளாக் கலரு த்ரெட் ஒர்க்கில் கொடுத்துருக்கிறதுனால சீக்வன்ஸ் எல்லா கலருக்குமே மேட்ச் ஆகி சூப்பராக இருக்கும். எல்லாமே 3 பீஸ் set கலெக்ஷன் தாங்க. இதில் ஷாலை காணும் தேடாதீங்க, ஷால் நாங்கள் தனியாக வச்சுருக்கோம். அதனால் எல்லாமே 3 பீஸ் செட்டு தான். ஜஸ்ட்டு 500க்கு 700 நம்ம கொடுத்துட்டு இருந்த ரேட்டில் இப்போ 200 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி 500க்கு கொடுத்துட்ருக்கோம். வந்து சீக்கிரம் வாங்கிக்கோங்க. ரம்ஜானை சூப்பராக கொண்டாடுங்க. அடுத்த கலர் பார்ப்போம். கட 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 கடன்னு இங்கே பாருங்க, அடுத்த கலரு சூப்பரான கலர். ஒவ்வொன்றுமே பாருங்க, அது ஒரு பாந்தினி டிசைன் சொல்லுவாங்க. அந்த கலரில் இதுவும் ஒரு சூப்பரான கலருங்க. பிள்ளைங்களுக்கு சூப்பராக இருக்கும் பாருங்க. எல்லாமே 3 பீஸ் set கலெக்ஷன் தான். வெறும் 500க்கு. சீக்கிரமாக வந்து கட கடன்னு வாங்கிக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலாக சூப்பரான சூப்பரான மெட்டீரியலில் சூப்பரான சீக்வன்ஸ் ஒர்க் வச்சு செம்ம கிராண்டாக இருக்குங்க. அதுவும் நம்ம கொடுக்க போகிற ரேட்டை கேட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். அதுவுமே One Rate இல் வரப்போகுது. One Rate இல் சூப்பரான ஆஃபரு பாருங்க, செம்மையான கலெக்ஷன். இதோட ரேட்டை கேட்டிங்கன்னா நீங்களே ஆச்சரியப்பட போகிறீங்க. 600 ஒர்த்து உள்ளதை நம்ம 200 லெஸ் பண்ணி வெறும் 400க்கு இந்த மெட்டீரியல் நம்ம கொடுக்க போகிறோம். சூப்பரான மெட்டீரியல் வித் லெகினோட வந்துடும், ஷாலோட வந்துடும். எல்லாமே 3 பீஸ் காம்போ தான். நீங்கள் தனித்தனியாக வாங்கினா ரேட்டு ரொம்ப கூட வரும். இது உங்களுக்கு எல்லாமே சேர்ந்தே வந்துடும். பாருங்கள், சீக்வன்ஸ் ஒர்க்கை பாருங்கள், நல்லா கிராண்டாக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி நெக்லையும் பாருங்கள், சூப்பராக கொடுத்துருப்பாங்க. சூப்பரான த்ரெட் ஒர்க்கு. இது போயிருமோ வச்சிருமோ நீங்கள் பயப்படவே தேவையில்லை. சூப்பரான த்ரெட் ஒர்க்கில் தான் வந்திருக்கு. ஷாலும் பாருங்கள், செம்மையாக கொடுத்துருக்காங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு இந்த ரம்ஜானு செம்மையாக இருக்கிறதுக்காக நம்ம கன்னியா டெக்ஸில் ஆஃபர் மேலே ஆஃபராக போட போகிறோம். அதுவும் பாருங்கள், இதில் ஸ்லீவ் வந்து உள்ளே கொடுத்துருப்பாங்க, நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். சூப்பரான கிராண்டான ஒர்க் உள்ளது. வெறும் 400 One Rate ப்ரைஸில். இதுக்கப்புறம் வந்து தயவு செஞ்சு குறைச்சி கேட்டுறாதீங்க. சூப்பரான ப்ரைஸில் சூப்பரான மெட்டீரியல் One Rate இல் 400 மட்டும்தான். இப்போ நம்ம பார்த்த மாடல்லேயும் அப்படியே உள்டாங்க. பாட்டம் கலர் வந்து டாப்புக்கும், டாப்போட கலர் வந்து பாட்டமுக்கும் வந்திருக்கும். அப்படியே உல்டா கலர் மெட்டீரியல். இதுவுமே 3 பீஸ் தான். சூப்பராக இருக்கும். இந்த ரம்ஜான் நம்மளுக்குன்ற மாதிரி தாங்க நம்ம கன்னியா டெக்ஸில் ஆரம்பிச்சிருக்கோம். இதை மாதிரி தொடர்ந்து அடுத்தடுத்து அல்லாவோட கிருபையால் நம்மளுக்கு வந்து சூப்பரான ஆஃபர் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குன்னு நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம். அவரோட கிருபையால் உங்களுக்கு கொடுப்போம் நம்புகிறோம். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொரு ஆஃபரும் சும்மா பட்டையை கிளப்ப போகிறோம். வெயிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த ஆஃபர் கலெக்ஷன் எல்லாமே நமக்கு One Rate இல் கிடைக்க போகுது. One Rate அப்படின்றது நம்ம எவ்வளோ மேக்ஸிமம் கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ, நம்ம லாபமே வேண்டாம்னு நினச்சி சின்ன ஒரு லாபத்தை வச்சுட்டு கம்மியாக கொடுக்கறதுக்காக தான் இந்த One Rate அப்படின்ற ஆப்ஷனை வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதனால இந்த One Rate இல் கிடைக்கிற எல்லாமே நான் சொல்கிற ப்ரைஸை நீங்கள் கரெக்டாக கொடுத்து நம்ம கடையில் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு வந்துட்டு நேரில் வந்ததுக்கப்புறம் இல்லைன்ற பேச்சே இருக்காதுங்க. அதுக்காகவே இந்த One Rate, இந்த One Rate ன்றதை நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பேன்.
இந்த One Rate உள்ள வீடியோ பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதே ரேட்டில் அதே மெட்டீரியல் கிடைக்குங்க. ஆனால் லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கும். அடுத்தடுத்த வெரைட்டி உங்களுக்கு மாறிக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் அந்த அப்டேட்டை பார்த்துட்டு தயவு செஞ்சு வந்து கேளுங்க. எதுவாக இருந்தாலும் சூப்பரான குவாலிட்டியில் கம்மியான ரேட்டில் கொடுக்குறதுக்காக தான் இந்த One Rate ஆப்ஷன் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? இதை எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவை இல்லாட்டாலும் இந்த மெட்டீரியலோ இல்லை இந்த சைஸில் உங்கள்கிட்ட பிள்ளைங்க இல்லைன்னாலுமே பக்கத்தில் யார் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு யாருக்காவது நீட் இருக்கும், இந்த மாதிரி எங்கள் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி தேவைப்படுது, நல்ல மெட்டீரியல் கிடைக்கல அப்படின்ட்டு. உங்களுக்கு தேவையில்லாட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க வீடியோவை, அவங்களுக்கு யூஸாக இருக்கும். அதே மாதிரி ஸ்கூல் காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க யார் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம கடையை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட சொல்லுங்கள். அவங்களுக்கான ஆஃபர் அடுத்தடுத்து சூப்பராக வரப்போகுதுங்க. நம்ம கோவில்பட்டி கன்னியா டெக்ஸில் பட்டைய கிளப்புற ஆஃபர் இந்த மாதம் ஃபுல்லாக வரப்போகுது. பிப்ரவரியில், பிப்ரவரி ஸ்பெஷலான மாதம். அது போக நம்ம ரம்ஜான் வேறு இருக்குது பார்த்தீங்களா, பட்டையை கிளப்ப போகிறோம். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கன்னியா டெக்ஸை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. பாய்.